மணிரத்னம் இயக்கத்தில் கமல், சிம்பு, அசோக் செல்வன், thrisha, abirami உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் ThugLife. Madras Talkies, Rajkamal International மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன. தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் ஜூன் 5ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் படத்தின் அதிகாரப்பூர்வ ட்ரெய்லர் நேற்று மே 17ஆம் தேதி மாலை வெளியானது. தொடர்ந்து சென்னையில் நடைபெற்ற ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் மணிரத்னம், kamalhasan, AR Rahman, Simbu, thrisha, abirami உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் ட்ரெய்லர் குறித்து நடிகை abirami பேசுகையில், இது என்னால் மறக்கவே முடியாத மொமெண்டாக உள்ளது. இந்த நேரத்தில் நான் குட்டி திவ்யாவாக இருந்து அபிராமியாக மாறியதை நினைத்து பார்க்கிறேன். Love you Mani and Kamal sir என்று பேசியபடி கண் கலங்கினார். அப்போது குறுக்கிட்ட தொகுப்பாளர் விஜய், அபிராமிக்கு மணிரத்னம் மற்றும் கமல் சாரை ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அபிராமின்னு பேர் வந்ததே கமல் சார் பாட்டில் இருந்து தான். அதனால அவங்கள அபிராமின்னு கமல் பேர் சொல்லி கூப்பிட்டால் ஹாப்பி ஆகிவிடுவார்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு கமல், அவங்க என்ன சின்ன குழந்தையா, இங்க என்ன பேரா வைக்கிறாங்க என்ற கலாய்த்தபடி குணா படத்தில் பேசுவது போல் abirami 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 என்று 3 தடவை பேர் சொல்ல உண்மையிலேயே மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற நடிகை abirami சிரித்தபடியே கமலை கட்டிப்பிடித்து நன்றி தெரிவித்துள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது.